துபாயில் உள்ள அல் கவானீஜில் அமைந்திருக்கும் எத்திகாட் மால் அருகே உள்ள பாலத்தில் அதிவேகமாக வந்த ஸ்போர்ட்ஸ் கார் விழுந்ததில் அதில் இருந்த இருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த சம்பவமானது இரவு 11:51 மணியளவில் நடந்ததாக துபாய் காவல்துறையின் பொது போக்குவரத்து துறையின் இயக்குனர் மேஜர் ஜெனரல் சைஃப் முஹைர் அல் மசுருயி தெரிவித்துள்ளார். பலியானவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதை அவர் அடையாளம் காணவில்லை என்றும், ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் பலியாகியுள்ளதாக கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அல் மசுருயி அவர்கள், ஓட்டுநர் அதிவேகத்தில் ஓட்டி சென்றதாகவும் கார் பாலத்தின் வளைவை நெருங்கியதும் அது வளைவில் மோதி கான்கிரீட் தடுப்பு பாலத்திலிருந்து கீழே விழுந்ததாகவும் விவரித்துள்ளார். கீழே விழுந்த கார் அதிவேகத்துடன் எதிர் திசையில் சென்றிருக்கிறது. அப்போது கார் தீப்பிடித்து எரிய தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக ஓட்டுநரும் அவருடன் வந்த ஒரு பெண்ணும் உயிரிழந்ததாக கூறியுள்ளார்கள். விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறை, போக்குவரத்து ரோந்து பணியாளர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் விபத்து நடந்த இடத்தை பாதுகாத்துள்ளார்கள் மற்றும் போக்குவரத்தை சமாளித்து ஆம்புலன்ஸ்கள் மற்றும் மீட்பு வாகனங்கள் வருகையை எளிதாக்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.